Hi bro, hi sister, praise Lord. நாளைக்கே உன்னை என்ன பண்ணுறேன் பார், வேலையை விட்டு தூக்குறேன். ஓகே, நீ எல்லாம் எப்படி மேலே வரேன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஓகே, ஆண்டவர் அந்த மாதிரி உங்ககிட்ட யாருன்னா சொன்னாங்கன்னா உங்களுக்காக ஒரு வார்த்தையை தான் கொடுக்க போகிறார். ஓகேவா பிரதர் சிஸ்டர், வேலையை விட்டு தூக்கிடுவேன், நான் இல்லைன்னா நீ இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு அப்படி இப்படின்னு. மனுஷன்னா கதையே இல்லை, இங்கே வார்த்தை தான் மேட்ரே. வார்த்தைக்குள்ளே போகிற நீங்கள் தேவனை நம்புறீங்களா? ஃபஸ்ட்டு தேவனை நம்பணும், அதான் மேட்ரு. வார்த்தைக்குள்ளே போயிடலாம். ஓகே, சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதம் 56வது சங்கீதம் 11ஆம் வசனத்தில் தேவனை நம்பி இருக்கிறேன். நீங்கள் நம்பி இருக்கணும் ஃபஸ்ட்டு. நான் பயப்படேன், அப்போ தான் நீங்கள் பயப்படாமல் இருக்கவே முடியும். ஓகே, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷனால ஒன்றுமே பண்ண முடியாது. அவனால் என்ன பண்ண முடியும்? வேலையை எடுத்துக்க முடியுமா? அதோட பெரிய வேலையை பெரிய ஸ்தானத்தில் உங்களை கொண்டு போய் வைக்கிறதுக்கு நம்ம தேவனால முடியும். ஏன்னா அவர் தாங்க உங்களை படைச்சிருக்காரு. உங்களை பாதுகாக்கும் போஷிக்கும் அவருக்கு அதிக வல்லமை இருக்குது அவனை காட்டிலும். ஓகே, இந்த கம்பெனி இல்லை இன்னொரு கம்பெனி. ஸோ அதுக்காக நான் யாரும் கம்பெனி விட்டுலாம் வர சொல்ல, வேணும்னே போய் பேசாதீங்க. பட் வீணாக உங்கள் மேலே யாருனா பழி சுமத்துனாங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. கர்த்தரை நம்பி இருக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மனுஷனுக்கும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பயப்படாமல் இருங்க. ஓகே, கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. அது மாத்திரம் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. புரியுதா? அதுக்கு முதல் நிச்சயமாக நீங்கள் அவரை தான் நம்பி இருக்கணும். என் தேவன் என்னை படைச்சார், என்னை போஷிப்பார், என்னை படைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கானதை படைச்சு வச்சிருக்கார், எனக்கு குறித்த திட்டத்தை அவர் நிறைவேற்றாருன்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எப்பவுமே வேணும். புரியுதா? பொருளா திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். எதை குறிச்சும் பயப்படாதீங்க, ஜாலியாக இருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. இதெல்லாம் எல்லாம் வேணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.